டாக்டர் அப்துல் கலாம் அவர்களை ராஷ்டிரபதி பவன்ல போய் அடியேனும் டாக்டர் பி ராமமூர்த்தி அவர்கள் அப்புறம் ஒரு ஜேர்னலிஸ்ட் சந்திக்கிறோம். அல்குன்றாத்தன் புத்தகத்தை கொண்டு காமிக்கிறோம். டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள்ட்ட படிச்சு பார்த்துட்டு சொல்றார் அவர், அற்புதமான முயற்சி. தமிழகத்திலே பிராமண ஜனத்தொகை எவ்வளவு? ஏழு சதவிகிதம். அதாவது மெட்ராஸ் ரெசிடென்சியில பன்னெண்டா இருந்தோம், பிரிஞ்ச பிறகு ஏழு ஆனோம், இப்ப ஐந்தா இருக்கும். இன்றைக்கும் தமிழகத்திலே ஆறாவது பெரிய ஜாதி பிராமணர்கள். தலித்துகள், வன்னியர்கள், முக்குலத்தோர், முத்தரையர், கொங்கு வேளாளருக்கு பிறகு ஆறாவது பெரிய ஜாதி பிராமணர்கள். பிராமணர்கள் தேவைப்பட்டால் தெருவுக்கு வருவோம், அனாவசியம் தெருவுக்கு கூட்டம் அல்ல பிராமணர்கள். ஆகையினாலே பிராமணர்களை கோழைகள் என்றோ பலவீனம் என்றோ எண்ணிவிடக் கூடாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இன்னொரு பெரிய நேரேட்டிவ் செட் பண்ணியிருக்காங்க, அதையெல்லாம் நம்புறீங்க. தமிழகத்திலே பிராமண ஜனத்தொகை எவ்வளவு? ஏழு சதவிகிதம். அதாவது மெட்ராஸ் ரெசிடென்சியில பன்னெண்டா இருந்தோம், பிரிஞ்ச பிறகு ஏழு ஆனோம், இப்ப ஐந்தா இருக்கும். இன்றைக்கும் தமிழகத்திலே ஆறாவது பெரிய ஜாதி பிராமணர்கள். தலித்துகள், வன்னியர்கள், முக்குலத்தோர், முத்தரையர், கொங்கு வேளாளருக்கு பிறகு ஆறாவது பெரிய ஜாதி பிராமணர்கள். நாம் சிறிய எண்ணிக்கை அல்ல. It's a propaganda, it's a narrative. அதை புரிஞ்சுக்கோ தயவு செய்து. பல லட்சம் குடும்பங்கள் இருக்கும் தமிழகம் முழுவதும் நாம. ஆகையினாலே நம்ம இந்த ஜனத்தொகை அதே ஒரு மைண்ட் பவர், அதாவது ஜெனோசைட் சொன்னாங்க பாருங்க, சைக்காலஜிக்கல் ஜெனோசைட் தமிழ்நாட்டில் பிராமணனுடைய மனபலத்தை குறைக்க முயற்கிறார்கள். முடியாதுயா, முடியாது. நீ குட்டிக்காரன் போட்டாலும் முடியாதுயா பிராமண. ஞாபகம் வச்சுக்கோங்க நீங்க. டாக்டர் அப்துல் கலாம் அவர்களை ராஷ்டிரபதி பவன்ல போய் அடியேனும் டாக்டர் பி ராமமூர்த்தி அவர்கள் அப்புறம் ஒரு ஜேர்னலிஸ்ட் சந்திக்கிறோம். அல்குன்றாத்தன் புத்தகத்தை கொண்டு காமிக்கிறோம். டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள்ட்ட படிச்சு பார்த்துட்டு சொல்றார் அவர், அற்புதமான முயற்சி, அற்புதமான முயற்சி. எனக்கு தமிழ் சொல்லிக் கொடுத்த சுப்பிரமணியம் இருக்கின்றார், எனக்கு கணக்கு சொல்லிக் கொடுத்த தோத்தாரிங்க இருக்கின்றார் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப பி ராமமூர்த்தி கேட்கிறார், நான் ரொம்ப கலைஞருக்கு ஃப்ரெண்டு, அவங்கெல்லாம் அதோ பிராமணா தான் எல்லாரையும் அமைக்கிட்டான், படிக்க விடலைன்னு சொல்றாளே, உண்மையா டாக்டர்னு கேட்கிறார். யாரு? ராமமூர்த்தி அவர்கள் அப்துல் கலாம் ஐயா கேட்கிறார். அப்துல் கலாம் சொல்றார், அதெல்லாம் பாலிடிக்ஸ் டாக்டர், அதே என்கிட்ட சொல்றீங்க நீங்க. பிராமணர்களாலே உருவாக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பிராமண அல்லாத அறிஞர்கள், விஞ்ஞானிகள் இங்க நாங்க இருக்கோம் தமிழ்நாட்டுல அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்படின்னா பாத்துங்க, எல்லாமே நேரடி பொய் பிரச்சாரம். அதை நம்ம கவுண்டர் பண்ணணும். நம்ம என்றைக்கும் நாம் ஆசீர்வாதத்தில் இருக்கிறோம், யாரும் மறுக்கவில்லை, நாம் அதை சொல்லிக்கிறேன். அதை அதே போன்று நம்முடைய பிராமண சமூகத்துடைய பெரிய ஒரு குறைபாடு தெரியுமா? We are very very national minded. தேசிய கட்சிக்கு போன நமக்கு தேசிய உணர்வு ஜாஸ்தி. எப்படி சார் சொல்றீங்க நீங்க? பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் பேபி பூம், ஜனத்தொகை ஜாஸ்தி ஆயிடுச்சு, குடும்ப கட்டுப்பாடு வேணும். பப்ளிக் லா ஃபோர் எயிட்டில அமெரிக்கா வந்து புழுத்த கூர்மை வருகிறது, பரிதாபம் இருக்குன்னு சொன்னாரு. ஸ்மால் ஃபேமிலி நாம் சொன்னாங்க. ஆச்சாரியால எதிர்த்தாங்க, எல்லா ஆச்சாரியும் எதிர்த்தாங்க, மகா பாவம் சொன்னாங்க குடும்ப கட்டுப்பாடு. ஆனால் இவ்வளவு ஒரு பவித்திரமாக எப்படி வைதிக வாழ்க்கை வாழக்கூடிய பிராமணராகி நாம் குடும்ப கட்டுப்பாடு முதல்ல தமிழ்நாட்டில் இருக்காது கவர்மெண்ட்ல முதல்ல முதல்ல தமிழ்நாட்டுல பிராமணன் தான் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கிறான், முதல்ல தான் பண்ணிக்கிறாங்க. தேச உணர்வு. அதனால நம்மை பொறுத்தவரையில் நமக்கு சொல்லிக்கொள்ள பல விஷயங்கள் இருக்கின்றன. நாம் தம்பட்டம் அடித்துக் கொள்ள தயாராக இல்லை. ஏனென்றால் ஆக்ஷன் ஸ்பீக் போய் சொல்வார்கள். அந்த வகையிலே நம்மை பொறுத்தவரை நாம் செயல்படுகின்றவர்கள், நாம் களத்தில் தான் நாம் இருக்கிறோம். நம்ம அந்த வகையில் இந்த இந்த முயற்சி என்பது வெளிக்கொண்டு முயற்சி, ஒரு பர்செப்ஷன் கேம் என்பார்கள், வெளித்தோற்ற முயற்சி. அர்ஜுன்ஜி அவர்கள் அற்புதமான வாய்ப்பு கொடுத்தார் நமக்கு எல்லாருக்கும். தமிழகம் எங்கும் இருந்தும் ஆயிரக்கணக்கான பிராமண சகோதரர்கள் எல்லாம் வந்திருக்கின்ற நீங்கள் எல்லாரும் என்னுடைய வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு எல்லோருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த உணர்வு மிக்க இந்த ஒரு கூட்டமானது தமிழகத்தினுடைய ஒரு வரலாற்றிலே ஒரு மைல்கல்லாக இருந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கிட வேண்டும். அதற்கு இந்த களம் சரியான களம் என்று தெரிவித்துக் கொண்டு, பிராமணர்களை நீங்கள் ஒன்றும் செய்துவிட முடியாது. பிராமணன் இல்லாமல், நன்கு கேட்டுக்கொள்ளுங்கள், பிராமணன் இல்லாமல் நேரிடையாகவோ மறைமுகமாகவோ யுக்தியாகவோ டாக்டராகவோ வக்கீலாகவோ ஆடிட்டராகவோ உயர் அதிகாரிகளாகவோ பிராமணர்கள் இல்லாமல் எந்த கட்சியும் ஆட்சிக்கு வர முடியாது. நீ ஆட்சியும் பண்ண முடியாதுடா பிராமணன் இல்லாம. பண்ணி பாரு, முடியாது. பிராமணன் கை எங்கும் இருக்கும், சரியான வகையிலே முறையில் இருக்கும். இந்த பிராமண சக்தி மேலும் பலப்படும், வெளிப்படும் என்று தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.